Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for BPT and MPT. Apply now.
தமிழகம் சார்பில் மாநிலங்களவை எம்பிக்களாக உள்ள வைகோ, வில்சன், சண்முகம், முகமது அப்துல்லா, அன்புமணி ராமதாஸ் மற்றும் சந்திரசேகரன் ஆகிய 6 பேரின் பதவிக்காலம் வரும் ஜூலை 27ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. இந்த நிலையில் இந்த 6 மாநிலங்களவை பதவிகளுக்கான தேர்தலை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி ஜூன் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் ஆளுங்கட்சியான திமுகவுக்கு 4 இடங்களும் அதிமுகவுக்கு 2 இடங்களும் கிடைக்கும். திமுக சார்பில் அண்மையில் வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் அதிமுக சார்பில் யார் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு எழுந்திருந்தது. குறிப்பாக கடந்த 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக வந்தால் தேமுதிகவுக்கு ஒரு ராஜ்யசபா ஒதுக்கப்படும் என வாக்குறுதி கொடுக்கப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. இதனை தேமுதிக தரப்பு எதிர்பார்த்து காத்திருந்தது. மேலும் தேர்தலின் போது உறுதியளித்தபடியே தேமுதிகவுக்கு ஒரு சீட் வழங்க வேண்டும் என அக்கட்சி தலைவர்கள் சொல்லி வந்தனர். இருப்பினும் அதிமுக தலைமை இதில் மௌனம் காத்தே வந்தது. இதனால் தேமுதிகவுக்கு சீட் கிடைக்குமா என்பதில் குழப்பமே நீட்டித்தது. இந்த நிலையில் அதிமுகவின் மாநிலங்களவை வேட்பாளர்கள் பட்டியல் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. அதிமுக துணை பொதுச் செயலாளரும் எம்எல்ஏவுமான KP Munusamy இந்த அறிவிப்பை வெளியிட்டார். அதன்படி செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட அவைத்தலைவரான தனபால் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ இன்பதுரை ஆகியோர் அதிமுகவின் மாநிலங்களவை வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட்டுள்ளனர். தெற்கில் ஒருவர், வடக்கில் ஒருவர் என இந்த வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது தேமுதிகவுக்கு சீட் ஒதுக்கப்படவில்லை என்றாலும் 2026 மாநிலங்களவை தேர்தலில் தேமுதிகவுக்கு ஒரு சீட் ஒதுக்கப்படும் என அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy உறுதியளித்துள்ளார். மேலும் அதிமுக கூட்டணியில் தேமுதிக தொடரும் என்றும் கூறியிருக்கிறார். இந்த முறை எப்படியும் அதிமுக கூட்டணியால் மாநிலங்களவை சீட் கிடைக்கும் என்பதில் தேமுதிக நம்பிக்கையாக காத்திருந்தது. இருப்பினும் அடுத்த ஆண்டுதான் தேமுதிகவுக்கு ஒரு சீட் வழங்கப்படும் என அதிமுக அறிவித்திருப்பதால் தேமுதிகவினரிடையே கடும் அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.